எனது தந்தையார் ஒரு 3 வருஷம் முன்னாடி காலமாயிட்டாங்க. அவங்க அஸ்தி வந்து நம்ம பீச் மெட்ராஸ் மெரினா பீச்சில் கொஞ்சம் கரைச்சிட்டோம். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ராமேஸ்வரம் கரைக்கலாம்னு எடுத்து வச்சுருக்கேன். திடீர்னு அது மிஸ் ஆகிடுச்சு. அதுலேருந்து மனசு இதனால் எங்கள் தந்தையோட ஆன்மா சாந்தி அடையும் நான் தொந்தரவு பண்ணுறேன்னா சொல்லிட்டு டெய்லி மனசுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்கேன். தயவுசெய்து எனக்கு தகுந்த பதில் கூறி ஆறுதல் பண்ணுவேன் கேட்டுக்கொள்ளும். நான் என்ன செய்யலாம் அதுக்கு?
பரவாயில்ல, மெரினா பீச்சில் போட்டாலும் ராமேஸ்வரத்துக்கு போயிடும்.
இல்லை, அப்பாவுடைய ஆன்மா ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எங்க
எல்லாம் அதே கடல் தான். மெரினா பீச்சில் போட்டாலும் ராமேஸ்வரத்துக்கு போய்க்குது. ஆறில் கடலில் அஸ்தி எடுத்து போய் போடுறது என்னத்துக்குன்னா தொலைஞ்சு போகணும் தான். ஆமாம், ஏதோ ஒரு இடத்துல வச்சான் திருப்பி வந்துட்டான், எல்லாம் பரப்பிட்டான், திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது உண்மையாக இந்த நோக்கம்தான். எதுக்கு ஆறில் விடுறதுன்னா, ஒரு இடத்துல வச்சா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது, அது ஏதோ ஒரு விதமாக செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. ஆறில் விட்டால் எங்கேயோ போயிடும், கரைஞ்சி தண்ணியில் சேர்ந்து எங்கேயோ போயிடும். உடல்ன்றது நிலை இல்லாதது, அதுக்கு நிலை இல்லாமல் பண்ணணும்னு நோக்கம் நமக்கு. சேர்த்து ஒரு இடத்துல வச்சிங்கன்னா அது திருப்பி ஒரு சக்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நாம் இந்த 90 நாள் அமெரிக்காவில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம் 2010. அப்போது அங்கே ஒரு சோதனை பண்ணி நான் அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் காட்டினேன் இப்படியே. அது இந்தியாவிலேருந்து வந்த அஸ்தி, அங்கே அஸ்தி இல்லையே, இங்கேருந்து கொண்டு வந்தாங்க. நாம் ஏதோ ஒன்று பண்ண அது எப்படி செயல்படுதுன்றதுக்காக. அதனால் அஸ்தி யார் கையிலும் கடிக்கக்கூடாது. அதனால தான் ஆறில் போடுறது. யாருனால உங்களுக்கு பிடிக்காதவங்க இல்லை உங்கள் அப்பாவுக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க தானே. அவர் அந்த அஸ்தி கையில் பிடிச்சி எதனால் ஒன்று பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பண்ணுவாங்கன்னு இல்லை, வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆறில் கடலில் போகிறது என்ன போடுறது என்னத்துக்குன்னா யார் கையிலும் கடிக்கக்கூடாது. அது நீங்கள் சென்னையில் தொலைச்சிட்டிங்கன்னா யாருக்கும் கடிக்காது. திருடி போயிட்டாங்களா, தொலைஞ்சு போச்சா?
இல்லை, வீடு சீட் பண்ணுறப்ப மிஸ் பண்ணிட்டாங்க.
தொலைஞ்சு போச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, தொலைஞ்சு போன பிரச்சனை இல்லை. திருடி போயிட்டாங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். அவர் என்ன நோக்கம் வச்சுருக்காங்களோ யாருக்கு தெரியும்.
அப்பா காலமாகி 3 வருஷம் ஆச்சு.
சரி, உடல்ன்றது எதுக்கு இந்த முறையில் ஏற்படுதுன்னா இதுக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்குது. இப்போது ஒரு வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த வாழைப்பழம் ஆணமாக இருக்குது, இவர் சாப்பிட்டாங்கன்னா பெண்ணாக இருக்குது. வாழைப்பழத்துக்கு தெரியுமா இவர் ஆண் இவர் பெண்ணுன்னு? அதுக்கு தெரியுமா? அதுக்கு ஒன்றும் தெரியாது. இங்கே ஞாபக சக்தி இருக்குது. இங்கே வாழைப்பழம் போட்டால் இது பெண் உடலாக மாறுது, இதுங்க வாழைப்பழம் போட்டால் ஆண் உடலாக மாறுது. ஒரே சாப்பாடு ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்தாலும் சின்னதுலேருந்து ஒருத்தர் மூக்கு இப்படி வருது, இன்னொருத்தர் மூக்கு இப்படி போகுது. என்னத்துக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்குது. நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ அதே உங்கள் நாய்க்கு போட்டால் அது மனிதனாக மாறிடுமா? அப்படி இல்லை, அது நாயாகவே இருக்குது. எதுக்குன்னா அந்த ஞாபக சக்தி எப்படி இருக்குதோ அப்படி செயல்படுது. இந்த ஞாபக சக்தின்றதுக்கு இப்போ நாம் இந்த தொழில்நுட்பத்தில் சாஃப்ட்வேர்னு சொல்லிக்குவோம். ஞாபகம், இந்த ஞாபகம் இருக்கிறதுனால தான் இது நடக்குது. இப்போ நீங்கள் இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. முதல்ல இருந்த ஏதோ ஒரு விலங்கு, ஏதோ டைனாசரோ ஏதோ முதல்ல இருந்தது, அதோடைய ஒரு செல்லு கடிச்சா, ஏதோ அதில் தோலில் இருக்கிற ஒரு செல்லு கடிச்சா அந்த செல்லு வச்சு நாம் திருப்பி இப்போது புது டைனாசரே உருவாக்க முடியும் சொல்கிறாங்க, தெரியுமா? இதே விதமாக உங்கள் உயிர் சக்திக்கு சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று கொஞ்சம் கடிச்சா அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ண முடியும், ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி எல்லாருக்கும் அந்த திறமை இருக்குதா இல்லையா அது வேறு விஷயம், ஆனால் வாய்ப்பு இருக்குது. இதனால தான் அஸ்தி யார் கையில் கடிக்கக்கூடாது. கடிக்கக்கூடாதுன்னு எங்கே போடுறது? இங்கே வச்சா யாரோ எடுத்துருவாங்க, அங்கே வச்சா யாரோ எடுத்துருவாங்க. போய் கடலில் போட்டால் இல்லை ஆறில் போட்டால் யார் கையில் கிடைக்காது. இதனால தான் போட்டது. நீங்கள் சென்னையிலே தொலைச்சிட்டிங்க, பரவாயில்ல. ஆறில் போட்டது அவர் ஆத்மசாந்திக்காக இல்லை, யார் கையில் கடிக்கக்கூடாது சிக்கக்கூடாது அவருன்னு.
நமஸ்காரம் sadhguru. isha பசுமைக்கரங்கள் திட்டத்தை பற்றி இது வரைக்கும் நம்ம எத்தனை கோடி மரக்கன்று நட்டிருக்கோம்? இத்தனை கோடி மரக்கன்று நட்டோம். இந்த வருஷம் இங்கே எங்கள் மாவட்டம்லாம் மழை கிடையாது. இதுக்கு இன்னும் போதுமான விழிப்புணர்வு இல்லையா எங்கள்கிட்ட? நான் நிறையா மரக்கன்று நட்டுட்டு இருக்கேன். இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் sadhguru.
இதில் பல படி இருக்குது, ஒன்றுன்னு இல்லை, பல செயல் செய்ய தேவை இருக்குது. ஆனால் ரொம்ப சுலபமான செயலைன்னா ஜனத்தொகை குறைச்சிக்க முடியும்.